என் உயர்வின் மேன்மையெல்லாம் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாயிருக்கிற உலக இரட்சகரும் அருமை மீட்பருமாகிய கர்த்தராம் இயேசு கிறிஸ்துவுக்கே உரியது. இயேசு ராஜாவுக்கே உரியது. யூத கோத்திரத்து சிங்கத்துக்கே உரியது. ஆதியாகமம் ஒன்று நாலுல தேவன் வெளிச்சத்தையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்படின்னா வெளிச்சமும் இருளும் வேற வேற. அதை ரெண்டையும் ஆண்டவர் முதலே பிரிச்சிடுறாரு. இப்போ இரவும் பகலும் ஒரே நேரத்தில் வர முடியாது. சூரியனும் சந்திரனும் ஒரே நேரத்தில் இருக்க முடியாது, ஒரே நேரத்தில் தெரியாது. அதே மாதிரி தான் நீங்கள் வெளிச்சமாக இருந்தீங்கன்னா இருள்கிட்டருந்து உங்களை பிரிச்சிருவார். நீங்கள் இருளாக இருந்தீங்கன்னா ஒளிட்டேருந்து உங்களை பிரிச்சிருவார், வெளிச்சத்துலேருந்து உங்களை பிரிச்சிருவார். சில இடத்துல சில நேரத்தில் சில குரூப்லேருந்து உங்களை வெளியே எடுப்பார், சில ஆட்கள்கிட்டருந்து உங்களை வெளியே எடுப்பார். சில நேரம் நீங்கள் ஒரு குரூப்பை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா ஒரு சில ஆட்களை வெளியே கொண்டு போவார். சில இடத்துலேருந்து ஆமாம் வெளியே பிரித்து எடுக்கிறார். ஏன் இந்த பிரிச்செடுத்தல் இந்த பிரித்தெடுத்தல் நடக்குது அப்படின்னா, ஒளியாக இருப்பீங்க நீங்கள், இருளான ஆட்கள் வந்து உள்ளே இருக்க முடியாது. நீங்கள் வெளிச்சமாக இருந்தீங்கன்னா இருளின் குரூப்புக்குள்ளே போய் நீங்கள் இருக்க முடியாது. அப்போ உங்களை சில நேரம் பிரித்து எடுத்துருவார். நான் அவனுங்களோட சேர முடியலையே, அவனுங்களோட இருக்க முடியலையே, முடியாது. கோழி கூட போய் டிராகன் உட்கார முடியாது, இருளுக்குள்ளே போய் ஒளி உட்கார முடியாது. அதுதான் நடக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. சில இடத்துல இருந்து சில ஆட்கள்கிட்ட இருந்து உங்களை பிரிக்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வெளிச்சமாக இருந்தீங்கன்னா இருளுக்குள்ளே போய் நீங்கள் கூத்தடிக்கிறது, கும்மி அடிக்கிறது அதெல்லாம் பண்ண முடியவே முடியாது, நடக்கவும் நடக்காது. ஏன்னா இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது? சம்பந்தம் கிடையவே கிடையாது. அதுக்கும் இதுக்கும் அது வேற, இது வேற. அது பகலு, இது இரவு. அது பெரிய சுடர், இது சிறிய சுடர். இதை பற்றி அடுத்து நம்ம பார்ப்போம். அதான் சில நீங்கள் வெளிச்சமாக இருக்கீங்கன்னா சில ஆட்களை உங்ககிட்ட இருளின் ஆட்களையும் பிரிப்பார், ஒளியின் ஆட்களை மட்டும்தான் பிரிப்பாருன்னு இல்லை. நீங்கள் வெளிச்சமாக இருந்து இருளின் குரூப்புகிட்ட போய் உட்கார முடியாது.
இப்போ வெளிச்சம் குரூப் இருக்குது, குரூப்பாக இருக்குது. இருளின் ஆட்கள் உள்ளே வந்து சேர முடியாது. ஆப்போசிட்டாகவும் இருக்கலாம், குரூப்பு மாறலாம். மேசிவு இல்லை ஸ்ட்ரென்த்து கூடின இடம் தான் நல்ல இடம், சரியான இடம் அப்படி கிடையாது. ஸ்ட்ரென்த்து கம்மியான இடத்துலையும் சரியான ஆட்கள் இருக்கலாம். அடுத்து தேவன் பகலை ஆள பெரிய சுடரையும் இரவை ஆள சிறிய சுடரையும் ஆகிய இரண்டு மகத்தான சுடர்களையும் நட்சத்திரங்களையும் உண்டாக்குனார் அப்படின்னு ஆதியாகமம் ஒன்று பதினாறு வசனம் சொல்லுது. இங்கே வந்துட்டு பகலை ஆள்றதுக்கு பெரிய சூரியன், சூரியன் எப்படி இருக்கான்? சங்கீதத்தில் தாவீது சொல்கிறான், ராகத்தலைவன் சொல்கிறான், அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனைப் போலவும் பராக்கிரமசாலியைப் போலவும் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு சூரியனை பற்றி அவன் சொல்கிறான். சூரியனை அவன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அன்னைக்கு அவன் பார்த்துட்டு அதுதான் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு நினச்சி இப்படி பேசி வச்சுருக்கிறான். ஆனால் அது நல்லா தான் இருக்குது. ஆனால் சயின்ஸ் என்ன சொல்லுது? உலகம்தான் சுற்றுது, சூரியன் சுற்றலை. இப்போ எது சுற்றுதுன்றது மேட்ரு கிடையாது. அதை எதோட கம்பேர் பண்ணுறான் பாருங்களேன், மணவாளனோட கம்பேர் பண்ணுறான். மணவாளனுக்கு அவன் கல்யாண நாள் தான் முக்கியமான நாள் ஒரு பையனுக்கு. கல்யாண வீட்டில் அவன் தான் ஹீரோ. அது ஒரு தன்னோட இன்னொரு அனதர் ஹாஃபை அவன் அடைய போகிறான். அது ஒரு முக்கியமான நாள், அது ஒரு ஸ்பெஷல் நாள். ஆ தன்னோட இன்னொரு சரீரத்தை அவன் அடைய போகிறான், தன்னோட இன்னொரு பாதியை அவன் சேர போகிறான். ஜம்பமாக அவன் வெளியே வருவான். மணவரையிலிருந்து எப்படி வருவான்? சந்தோஷமாக வருவான். அது ஒரு ஸ்பெஷல் டே மணவாளனுக்கு. அப்படி சூரியன் சுற்றுது அப்படின்னு சொல்லி சங்கீதத்தில் ராகத்தலைவன் சொல்கிறான். பகலையாள பெரிய சுடர், இரவையாள சிறிய சுடர். நீங்கள் ஒளியாக இருந்தீங்கன்னா பகலை ஆள்ற பெரிய சுடரா சுட்டெரிக்கிற சூரியனாக இருப்பீங்க. அதன் காந்திக்கு மறைவானது ஒன்றுமில்லை. அந்த வெளி சூரிய கதிர் படுறதுக்கு எந்த இடமும் எந்த இடமும் போய் மறைஞ்சு இருக்க முடியாதான். எல்லா இடத்துலையும் அது பற்றுமா. அதன் காந்திக்கு மறைஞ்சு எதுவுமே இருக்க முடியாதான். பகலாக இருந்தீங்கன்னா பகலை ஆள்ற பெரிய சுடரா ஜம்பமான ஜாம்பவானா இருப்பீங்க. நீங்கள் இருளாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருளுக்கு ஒரு சுடர் இருக்குது, இருளையும் ஆள்றதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. அதான் நீங்கள் இருளாக இருந்தீங்கன்னா இருளை ஆள்றதுக்கு அதுக்கு தேவையான இடத்துக்கு அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன சுடராக இருப்பீங்க. பகலில் பெரிய எல்லா வேலை நடக்கணும், எல்லாம் போகணும் வரணும் நடமாடணும், அதுக்கு வெளிச்சம் தேவை, பயங்கரமான லைட்டு வேணும். கிட்டத்தட்ட ஆயிரம் வாட்ஸ் பல்பு மாதிரி, ஃபோக்கஸ் லைட் மாதிரி அடித்தா ஏரியாவே ஜில்லுன்னு அப்படியே பிரகாசமாக பளபளன்னு இருக்கணும். ஆனால் நைட்டுக்கு விடி பல்பு போதும். அது பெரிய இடம், அது பெரிய எல்லை, பெரிய சர்க்கிளு, பெரிய மிஷனு. பகலுன்னா பெரிய விஷனு, பெரிய டெஸ்டினி, பெரிய சர்க்கிளு, பெரிய இடம், பெரிய சுடர். இது சின்ன இடம், அதுக்கு தேவையான நைட்டுக்கு தேவையான வெளிச்சம், சின்ன சர்க்கிளு, சின்ன டெஸ்டினி, சின்ன லெவல் வெளிச்சம். அது அந்த அந்த இடத்துக்கு தேவையானது அது அங்கே இருக்குது. இந்த இடத்துக்கு தேவையானது இது இங்கே இருக்குது. நீங்கள் பகலாக இருந்தீங்கன்னா ஜம்பவான ஜாம்பவானா பகலாக ஆளுகை செய்வீங்க. இருளாக இருந்தீங்கன்னா மென்மையான சந்திரனை மாதிரி இருளையும் ஆளுகை செய்வீங்க. பெரிய சுடரையும் வச்சிருக்காரு ஆண்டவர், சின்ன சுடரையும் வச்சிருக்கிறாரு. ரெண்டுமே மகத்தான சுடருன்னு தான் பைபிள் சொல்லுது. இது ரெண்டுக்குமே ஒரு க்ளோரி இருக்குது. இதுக்கு ஒரு க்ளோரி, அதுக்கு ஒரு க்ளோரி, இதுக்கு ஒரு மகிமை, அதுக்கு ஒரு மகிமை, இதுக்கு ஒரு பர்பஸ்ஸு, இதுக்கு ஒரு பர்பஸ் இருக்குது. இப்போ அடுத்து அப்படியே அடுத்த பாயிண்ட்டுக்கு நான் வர்றேன். இது ரெண்டையும் வச்சு, சூரியன் சந்திரனை வச்சு. இப்போ சூரியன் போயிட்டு நான் வந்து சந்திரன் மாதிரி ஜில்லு ஜில்லுன்னு வெள்ளையா இல்லையே பளபளன்னு. இப்போ இந்த சந்திரன் வந்துட்டு நான் ரொம்ப ஹாட்டாக இல்லையே, நான் பெருசாக இல்லையே, நான் வந்துட்டு பகலில் தெரிய முடியலையே அப்படின்னு ரெண்டும் ஒன்றை பார்த்து ஒன்றை கவலைப்பட்டுக்கிட்டு இருந்துச்சுன்னா நல்லா இருக்குமா என்ன? அது சரிப்பட்டு வராது. அப்போ we each and every one have some uniqueness, some unique quality, some unique ability, some unique special talent inside us. அவனவனுக்கு அவனவனுக்குள்ள அவனவனுக்கு தேவையான special talent, special ability, special திறமை அவனவனுக்குள்ள ஆண்டவர் வச்சிருக்கிறார், போட்டு வச்சிருக்கிறார். நீங்கள் ஒரு இடத்துல சிறந்த ஆளாக இருப்பீங்க, நான் ஒரு இடத்துல சிறந்த ஆளாக இருப்பேன். எப்படி சூரியன் பகலில் சிறந்த ஆளாக இருக்கிறதோ அதே மாதிரி இரவில் சந்திரன் சிறந்த ஆளாக இருக்குது. இப்போ நான் சூரியன் போயிட்டு நான் நைட்டு வந்து தெரியணும்னு ஆசைப்பட்டாலோ இல்லை சந்திரன் பகலில் தெரியணும்னு ஆசைப்பட்டாலோ நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. எல்லாமே ஸ்பாயில் ஆயிரும். ஏன்னா சந்திரன் வர்ற டைம் வந்து தூங்குற டைம், சூரியன் வர்ற டைம் வந்து வேலை பார்க்க ஒர்க்கு நடக்கிற டைம். இந்நேரம் விடி பல்பை போட்டு வச்சுக்கிட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. இந்நேரம் ஆயிரம் வாட்ஸ் பல்பு ஃபோக்கஸ் லைட்டு தான் வேணும். நம்ம தூங்குற டயத்தில் வந்துட்டு ஆ வேலை பார்க்குற டயத்தில் வந்துட்டு விடி பல்பை போட்டால் அங்கேயும் ஒர்க் அவுட் ஆகாது. என்னடா அது வெளிச்சமே தெரிய மாட்டேங்குது, வேலையே நடக்க மாட்டேங்குது, இப்படி ப்ராப்ளம் போயிட்டுருக்கும்.
தூங்குற டயத்தில் வந்து சூரியனும் வரக்கூடாது, ஒர்க் பண்ணுற டயத்தில் சந்திரனும் வரக்கூடாது. அப்போ அது அதான் அந்தந்த இடத்துல அந்தந்த ஸ்தானத்தில் அதான் அதுனதுனை அதுனதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்திருக்கிறார், இன்னொரு இடத்துல அழகாகவும் செய்திருக்கிறார் அப்படின்னு இன்னொரு அர்த்தமும் வருது. உங்களுக்குள்ளே இருக்கிற திறமையை வச்சுட்டு நீங்கள் இன்னொருத்தனோட போய் கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் அப்படி இல்லையே, நான் இப்படி இல்லையே, நான் அந்த இடத்துல இல்லையே, எனக்குள்ளே இந்த திறமை இல்லையே, எனக்குள்ளே இந்த தாளந்து இல்லையே, நான் அவனை மாதிரி இல்லையே, பளபளன்னு இல்லையே, எனக்கு அந்த உடம்பு இல்லையே, எனக்கு அந்த பைக் இல்லையே. நோ, நம்ம அப்படிலாம் நம்ம வந்துட்டு ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு தேவையானதை நமக்குள்ளே கொடுத்துருக்கிறாரு. நம்ம இருக்கிற இடத்துக்கு நமக்கு தேவையான திறமை, நமக்கு தேவையான பொருட்கள், தாளந்து, லைஃப் பார்ட்னர், ஜாபு எல்லாமே நமக்கு இருக்குது. அவனுக்கு தேவையானது அவனுக்கு இருக்குது. அந்த இடத்துக்கு அவனுக்கு அது தேவைப்பட்டிருக்கலாம், அவன் வாழ்க்கைக்கு அந்த பொருட்கள் தேவைப்பட்டிருக்கலாம், அந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் தேவைப்பட்டிருக்கலாம், அவனுக்கு அந்த ஜாப் தான் செட் ஆகியிருக்கலாம். உடனே அதான் நம்ம போய் யாரோடையும் யாரையும் நம்ம எவனோடையும் கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஒரு தப்பான செயல். அது வந்து நம்மளை டவுன் பண்ணும். நம்ம நமக்குள்ள நம்மளை நம்மளாக இருக்கிறதுக்கு படைச்சிருக்கிறாரு. நமக்குன்னு ஒரு தனித்தன்மையை கொடுத்துருக்கிறாரு. நமக்குன்னு ஒரு கை ரேகை. பாருங்கள், முடியிலே கூட வித்தியாசம் இருக்குங்க. எத்தனையோ கோடி பேர் இருக்கிறான். என் முடி மாதிரி இன்னொருத்தன் முடி இருக்க மாட்டேன்து. என் கை ரேகை மாதிரி இன்னொருத்தன் கை ரேகை இருக்க மாட்டேன்து. என் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாதிரி இன்னொருத்தன் ட்ரெஸ்ஸிங் சென்ஸே இருக்க மாட்டேன்து. சட்டை தானே, அவனும் இதே சட்டை தானே போடுறான். ஆனால் ஒரே சட்டையை ஒரே நாளில் எல்லாரும் போடுறது இல்லையே. எல்லாம் அவன் சிகப்பு போட்டால் ஒருத்தன் ப்ளூ போட்டு வர்றான், ஒருத்தன் ஒயிட்டு போட்டு வர்றான், ஒருத்தன் பச்சை போட்டு வர்றான். அப்போ இதிலே இவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது வெறும் ஷர்ட்டுலேயும். அதே மாதிரி தான் நமக்குள்ள விதவிதமான வரங்கள், விதவிதமான தாளந்துகள், விதவிதமான திறமைகள், விதவிதமான அபிலிட்டி எல்லாருக்குள்ளே ஆண்டவர் போட்டு வச்சிருக்கிறாரு. உன்ட்ட அது இல்லை, ஏன்ட்ட இது இல்லைன்னு நம்ம போட்டு கம்பேர் பண்ணிட்டு நம்மளை காயப்படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம மனதை எனக்கு தேவையானதை ஆண்டவர் எனக்கு கொடுத்துருக்கிறாரு. எனக்குன்னு ஒரு திறமையை வச்சிருக்கிறாரு. அது சரியான டயத்தில் வெளிப்படும். சரியான நேரத்தில் எனக்கு கொடுத்துருக்கிற திறமை எனக்கு போதும். என்ன பர்டிகுலர் ஏரியாவில் ஸ்பெஷாலி ஸ்பெஷலாக வச்சுருக்கிறாரு. நம்மளை ஆண்டவர் ஆரோக்கியமாக, சௌக்கியமாக, சுகபத்திரமாக வச்சுருக்கிறாரு. பூரண சுகம், பரிபூரண சுகம், பரிபூரண சௌக்கியம், ஆரோக்கியம், பலன் இதெல்லாம் கொடுத்து வச்சுருக்கிறாரு. நம்ம அதை பார்க்கணும், அதுக்கு நன்றி சொல்லணும். இல்லாததை பார்க்கக்கூடாது. இருக்கிறதுக்கு நன்றி சொல்லணும். இருக்கிறத இம்ப்ரூவ் பண்ண பார்க்கணும், டெவலப் பண்ண பார்க்கணும். அதை இன்னும் இன்னும் அதை எப்படிலாம் யூஸ் பண்ணலாம் அதை பார்க்கணும், அதில் கவனம் செலுத்தணும். அப்போ இன்னும் நிறைய நன்மைகள் உண்டாகும். அது இல்லை இது இல்லைன்னு நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். யாரோடையும் நம்ம யாரையும் கம்பேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. நம்ம எல்லாருமே ஸ்பெஷல் தான். அந்தந்த இடத்துல அந்தந்த ஏரியாவில் ஒவ்வொருத்தனுக்குள்ளே ஒவ்வொரு டேலண்ட் இருக்குது, ஒவ்வொரு திறமை இருக்குது, ஒவ்வொரு தாளந்து, ஒவ்வொரு வரம், ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொரு மாதிரி அவர் தம்முடைய சாயலில் படைச்சி வச்சிருக்கிறாரு. இப்போ நம்ம வந்து ஃபெய்த்தை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். விசுவாசம்னா என்ன அப்படின்னு. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். விசுவாசம்னா என்ன? நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கு. அதுதான் விசுவாசம். இப்போ ஃபெய்த்னா என்ன? Believing when there is no hope, trusting God when there is no sign. நம்புகிறதுக்கு ஏது இல்லாத இருக்கும்போது நம்புறது, நம்புறதுக்கு அறிகுறியே இல்லாதப்ப நம்புறது, நம்புகிறதுக்கு அடையாளம் இருக்காது, நம்புறதுக்கு ஆமாம் வாய்ப்புகள் இருக்காது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்காது, ஆட்கள் இருக்காது, சூழ்நிலை நமக்கு சாதகமாக இருக்காது, எதுவுமே நம்ம பக்கம் இருக்காது. ஆண்டவரை தவிர எதுவுமே நமக்கு சாதகமாக இருக்காது. பயங்கர எதிர்மறையான, பயங்கர இருளுக்கு நடுவில், பயங்கர ஆமாம் நெகட்டிவிட்டிக்கு நடுவில், பயங்கர எதிர்ப்புகளுக்கு நடுவில், பயங்கரமான எதிரிகளுக்கு நடுவில் நின்றுக்கிட்டு, ஆண்டவரே நான் உங்களை நம்புகிறேன், ஆமாம் நீங்கள் எனக்கு வாக்கு பண்ணினதை நிறைவேற்றுறதுக்கு வல்லவராக இருக்கிறீங்க அப்படின்னு நம்புறது. யோசேப்பு பயங்கரமான எதிர்மறையான சூழ்நிலையில வாழ்க்கை முழுக்க சந்திக்கிறான். அண்ணன் தம்பியிலேருந்து வெயிட்டு வேலைக்கு வேலைக்கு போன இடத்துல இருந்து எல்லா இடத்துலையும் எதிர்மறையானதை சந்திக்கிறான். ஆனாலும் கடவுளை நம்புனா ராஜாக்கள் கூப்பிட்டு அவனை ராஜாவுக்கு அடுத்த இடத்துல உட்கார வச்சுட்டாங்க. யோபுவும் ஆமாம் எந்த தப்புமே பண்ணாமல் பயங்கரமான எதிர்மறையான சூழ்நிலைகளை வாழ்க்கையில் சந்திக்கிறான். இரு மடங்கு ஆசீர்வாதம், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறாருன்னு சொன்னான். ஆமாம், இரு மடங்கு ஆசீர்வாதத்தை முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமையை ஆசீர்வதித்து அவனை இருக்கிற ஆசீர்வாதத்தெல்லாம் அழிச்சு ரெண்டு மடங்கு ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுத்து அவனை பெருக பண்ணினார். இருக்கிறதெல்லாம் அழியுதுன்னா டபுள் மடங்கு ஆசீர்வாதமாக போகுதுன்னு அர்த்தம். அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல இருக்கிறதெல்லாம் அழியணும். அப்பதான் புதுசாக ஒன்று உருவாகும். பழையவைகள் ஒளிந்து போனாதான் புதியவைகள் வரும். பழைய பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. ஒரு டேபிளில் ஒரு ஏர் கூலரை வச்சிருக்கிறோம். அதே இடத்துல இப்போ வேற இன்னும் பெரிய ஏர் கூலரை வைக்கணும்னா அதே இடத்துல வைக்க முடியாது. அப்போ அந்த ஏர் கூலரை காலி பண்ணணும். விற்றாதான் இன்னொரு புதிய ஏர் கூலரை கொண்டு வந்து அங்கே வைக்க முடியும். ஏர் கூலர் வாங்கிட்டியான்னு கேட்காதீங்க. ஆமாம், நான் வாங்கலை, சும்மா சொல்கிறேன் செய்தியில்.
ஆ பழையவைகள் ஒளிஞ்சு போகணும். ஆபிரகாம் பாருங்க, வாழ்க்கையில் நம்பு நம்புறதுக்கு அறிகுறியே கிடையாது அவனுக்கு. ஆ உலக நாடுகளுக்கு அவன் தகப்பனாவான்ற வாக்குத்தத்தத்தை வாங்குறான். ஆனால் நம்புறதுக்கு அறிகுறி கிடையாது. எல்லாம் அவன் செத்துருவான்னு அவனே பயந்துட்டான். எல்லாம் பயப்படுறானுங்க. கடவுளுக்கு கீழ்ப்படுகிறான். பிள்ளைய பலி குடுறான்னு சொல்கிறாரு. அப்போ வந்து பலி கொடுக்க போகிறான், வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாரு, தடுத்துடுறாரு. உலகமே ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு. அவன் அவன் ஒரே ஒருத்தன் தான் கடவுளுக்கு கீழ்ப்படிஞ்சு கடவுளோட பேச்சை கேட்குறான், அவரை நம்புகிறான். உலகமே ஒரு மாதிரி போயிட்டுருக்கு. அவரை நம்புனா, அவர் பேச்சை கீழ்ப்படிஞ்சான். இன்னைக்கு பூமியை ஆள்றது அவன் சந்ததி தான். உலகத்தே ஆள்றது அவன் சந்ததி தான். உலகமெங்கும் இஸ்ரவேலரும் இஸ்மாவிய இஸ்லாமியர்களும் தான் இருக்கிறானுங்க. எல்லாம் யாரு? ஆபிரகாமோட சந்ததி. உலகத்தே பிடிச்சி இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறானுங்க. நம்ப முடியாததை ஆமாம் நம்பணும். ஆண்டவர் சொன்னார்னா அதை நம்பணும். நம்புறதுக்கு அறிகுறியே இல்லாதப்ப நம்பணும். நம்புறதுக்கு நம்புறதுக்கு ஒரு சைன் இருக்காது, ஒரு அறிகுறி இருக்காது, ஒரு வெளிச்சம் இருக்காது, ஒரு ஞானம் இருக்காது. ஆமாம், எதுவுமே சாதகமாக இருக்காது, எல்லாமே இருளாக இருக்கும். அப்போ ஆண்டவரை நம்பணும். நான் நம்புகிறேன் ஆண்டவரே, நீங்கள் வாக்குத்தத்தம் பண்ணதை எனக்கு செய்வீங்க. அதுதாங்க விசுவாசம். அதுதான் விசுவாசம். அறிகுறி கொடுங்க ஆண்டவரே, நம்புகிறேன். பத்து நல்ல வாய்ப்பு கொடுங்க ஆண்டவரே, நம்புகிறேன். எதையாவது என் பக்கம் சாதகமாக திருப்புங்க ஆண்டவரே, அப்புறம் நான் நம்புகிறேன். நீ இப்போ நம்புனேன்னா அதெல்லாம் ஆயிரம் மடங்கு கோடி மடங்கு உன் பக்கம் திரும்பும். ஆட்கள், வாய்ப்புகள், அறிகுறிகள் எல்லாம் நீ நினைக்கிறதுக்கு கேட்கறதுக்கும் வித விட அதிக அதிகமாக மில்லியன் மடங்கு, ட்ரில்லியன் மடங்கு, பில்லியன் மடங்கு உன் பக்கம் திரும்பும். ஒரே ஒரு பிள்ளைய தான் கேட்டான். உலகமே உலக நாடுகளே பிள்ளையா கொடுத்துட்டாரு. அதான் அவன் என்ன சொன்னான், பைபிள் அவனை பற்றி என்ன சொல்லுதுன்னா, அவன் ஜாதிகளுக்கு தகப்பனாவான் என்பதை நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பினான். ஆ ஒருவனா இருந்த அவனை அழைச்சு உலக நாடுகளுக்கு தகப்பனாக்கிட்டாரு அவனை. அதுதாங்க விசுவாசம். நம்ம விசுவாசியா இருக்கிறதுக்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்பி நம்பி அவரை சார்ந்து அவர் நமக்கு வச்சிருக்கிற நன்மைகளை பூரா வெயிட் பண்ணணும். அவர் சொல்றதுக்கு கீழ்ப்படியணும். முடிஞ்ச அளவு. முடியாததுக்கு அவரோட ஹெல்ப்பை கேட்கணும். நிச்சயமா ஆண்டவர் பெரிய காரியங்களையும் பலத்த கிரியைகளையும் நீங்க கற்பனைக்கு உங்க கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு, நீங்க கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத அளவு பெரிய பெரிய ரிசல்ட்டை உங்க வாழ்க்கையில நிச்சயம் பார்ப்பீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா அதுக்கு பேரு தான் விசுவாசின்னு அர்த்தம்.
கடவுளை நம்பி வாழ்கிற வாழ்க்கைக்கு எல்லாம் ரெடியாக இருங்க. உங்கள் பயணமே இனிமே வாழ்க்கை முழுக்க இப்படி தான் இருக்க போகுது. எல்லாம் அவரை சார்ந்து, எல்லாம் அவரை நம்பி. ஐஸ்வர்யவான்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவரை சார்ந்து, அவரை நம்பி, அவரோட கையை பிடிச்சி, அவரோட துணையோட, அவரோட தயவோட வாழ்கிற வாழ்க்கையை பழகிக்கோங்க. அதை விட அருமையான வாழ்க்கை இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. இப்போ ஒரு ஜெபம் பண்ணி நம்ம முடிச்சிடலாம். ஆண்டவரே, எங்கள் பலனாகிய கர்த்தாவே, எங்கள் கொம்பை உயர்த்துகிறவரே, எங்கள் மகிமையும் எங்கள் கேடகமுமானவரே, இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு ஆத்துமாவையும் உங்கள் கரத்தில் பேர் பேராய் ஒப்பு கொடுக்குறோம். தேவன் தயவாய் நினைத்தருளுவீராக. புதிதாய் சேர்க்கப்பட்ட இணைக்கப்பட்ட ஆத்துமாக்களுக்கு பரிபூரண ரட்சிப்பு, பரிபூரண சுகம், பரிபூரண விடுதலை, பரிபூரண ஆரோக்கியம், பரிபூரண சௌக்கியம் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பரத்திலிருந்து ஊற்றப்படட்டும். அவர்கள் வாழ்க்கையில உண்டாகட்டும். பரிபூரண விடுதலை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உண்டாகட்டும். அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிற கட்டுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால எரிந்து போகட்டும். இவர்கள் பிரச்சனைகள் எல்லாம் வேறு, இவர்களுடைய பிரச்சனைகளின் வேர், ஆமா, அவைகளெல்லாம் பட்டு போகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இவர்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற இருளின் கிரியைகள், அந்தகாரத்தின் வல்லமைகள், அசுத்தாவிகளின் இதய துடிப்பு நிறுத்தப்படட்டும். எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாய்க்காதே போகட்டும். உங்க கரத்துல ஒவ்வொரு ஆத்துமாவையும் ஒப்பு கொடுக்கிறோம். சுகமும் ஐஸ்வர்யமும் ஆசீர்வாதமும் சௌக்கியமும் ஆரோக்கியமும் செழிப்பும் இயேசுவின் நாமத்தினால இவர்களை வாழ்க்கையில கட்டவிழ்க்கப்படட்டும், பரத்திலிருந்து ஊற்றப்படட்டும். We speak abundance of strength, abundance of glory, abundance of grace, overflow of blessings in these each and every one of their life, Lord. We speak the goodness and greatness of each and every one of them in their life, Lord. We speak, we are hiring the protecting angels in their life, Lord, in the name of Jesus. We hiring the army of the heaven in their life to protect them, Lord. We hiring the fighting angels in their life in the name of Jesus, Lord. We are hiring the helping angels in their life. Each and every one of um, one of them shall get the helping angels in their life, Lord. உதவி செய்கிற தூதர்கள் இறங்கட்டும். பாதுகாக்கிற ஆர்மி ஆஃப் the வானத்து படைகள் இறங்கட்டும். அவங்க வாழ்க்கையில உதவி செய்கிற தூதர்கள் கடந்து வரட்டும். யுத்தம் செய்கிற தூதர்கள் இறங்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. இவர்களோடு வழக்காடுகிறவர்களோடு நீர் வழக்காடி, இவர்களோடு யுத்தம் பண்ணுகிறவர்களோடு நீர் யுத்தம் பண்ணுவீராக. இவர்கள் தலையின் மேல் நித்திய மகிழ்ச்சி தங்கி இருக்கட்டும். ஆரோக்கியமும் சவு சௌக்கியமும் தேவ சமாதானமும் எந்நாளும் இவர்கள் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் ஆளுகை செய்யட்டும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். இவர்கள் துன்பத்தை கண்ட நாட்களுக்கும் கண்ணீரை கண்ட வருஷங்களுக்கும் தேவன் சரியா இவர்களை மகிழ்ச்சியாக்குவீராக.
தேவன் விடுதலையையும் பரிபூரண நன்மைகளையும் எண்ணுக்கடங்காத விதத்தில் ஆயிரம் ஆயிரமாய் இவர்களை சூழ்ந்து கொள்ளும் பண்ணும்படி செய்வீராக. தேவன் தமது பார்வைக்கு நலமானதை செய்தருளுவீராக. கர்த்தர் நித்தமும் இவர்களை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் இவர்கள் எலும்புகளை நிணமுள்ளதாக்கி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இவர்களை மாற்றுவீராக. ஒவ்வொரு சிறியோரிலிருந்து பெரியோரிலிருந்து வாலிபரிலிருந்து கன்னிகைகளிலிருந்து அத்தனை பேரையும் உங்க கரத்துல பேர் பேராய் ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவீராக. ஆயிரம் ஆயிரம் நன்மைகள் இவர்களை சூழப்பாளையம் இறங்கட்டும். தேவ தூதர்கள் இவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். கர்த்தருக்கு பய பயந்திருக்கிறவர்களையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்ற வார்த்தைகளின்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உண்டாகட்டும். ஆனாலும் தேவனாகிய கர்த்தாவே, நீர் தமது பார்வைக்கு நலமானதை இவர்கள் வாழ்க்கையில செய்தருளுவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் என்னாலும் எங்கள் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல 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 பிதாவே, ஆமேன். Thank you for வாட்சிங். நம்ம மினிஸ்ட்ரியை ப்ரொமோட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ப்ரேயர் ரெக்வஸ்ட் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் வாங்க. பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல பிரதாப் வாட்ச் கடையில் அங்கே ப்ரேயர் பண்ணுறோம். உங்களுக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் நீங்கள் ஃபேமிலியோடு வரலாம், நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கூட வரலாம். நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போகலாம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் தயங்காமல் பயப்படாமல் வாங்க. ஆமாம், நம்ம நாங்கள் உங்களுக்கு ப்ரேயர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். உங்களை எதிர்பார்க்குறோம், உங்களை வரவேற்கிறோம். Thank you for each and every one of your support. Thank you.